மாமன் நானும் சூரியனும் போனப்போ தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தோடனே நான் எனக்கு பயங்கர இமோஷனலாக இருந்தது. நான் இப்போ ஒன்றேன்னு சொன்னேன், என்னென்னா எப்பயுமே ஒரு பெரிய படம் வந்துச்சு, எந்த என் சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் அந்த செவன்டி எம்எம்மில் போய் பார்க்கணுங்கிறது பயங்கரமான ஆசை. ஸோ எப்போயுமே அந்த தேட்டரில் போய் உட்காந்து பார்ப்போம். ஒரு நாள் இது மாதிரி நம்ம படம் வரும், இந்த தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாகவும் அதை பார்க்குறதுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும்னு நினச்சி, அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஸ்லின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படமும் செவன்டி எம்எம் ரிலீஸ் ஆச்சு. பட் அந்த படம் ஒரு பெரிய டிசாஸ்டர். அப்போ நான் வந்து நிறைய அதான் நான் எனக்கு எனக்கு முன்னாடி வந்தவங்கன்னா நிறைய தோல்விகள் வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்ல என்னைய சுற்றி இருக்கிறவங்க, என்னுடைய ப்ரொஃபஸர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷனு, அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து என்னை வந்து ஊக்குவிச்சுட்டே இருந்தாங்க. அது இப்போ மாமனாக மாறுச்சு. விலங்கு ஒன்று ரிலீஸ், விலங்கு ஒன்று அதுவும் ஹிட்டு. ஸோ மாமன் பார்த்தோன்னா பயங்கர இமோஷனலாக இருந்தது. அதே தேட்ரு ஹவுஸ்ஃபுல்லாகி நம்ம படத்தை எல்லோரும் பார்த்து வந்து சந்தோஷமாக போனது வந்து எனக்கு பயங்கர மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த தேட்டரில் இருந்து உருவான நிறைய கலைஞர்கள் நான் ஒருத்தன் சார். ரொம்ப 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 நன்றி. ஸோ அது அங்கே பார்த்து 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 தான் வந்து நான் வந்து சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டோம்.